இந்திய பாராளுமன்றத்தினுடைய தேர்தல் நடைபெற்று இன்று வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. அதன் அதனை முன்னிட்டு திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் சசிகாந்த் செந்தில் அவர்கள் ஐயாயிரம் ஐந்து லட்சம் சுமார் ஐந்து லட்சம் வாக்குகள் முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிறார். தலைவர் கலைஞருடைய ஆசி பெற்ற தமிழகத்துடைய தலைவர், தமிழகத்தின் வருங்கால சந்ததியான உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிரச்சாரத்தினாலும் கழகத்தின் அனைத்து கூட்டணி கட்சிகளின் பிரச்சாரத்தினாலும் இன்றைக்கு இந்தியாவிலேயே பாரதிய ஜனதாவை ஓடவிட்ட ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த இந்த சிறப்பான நன்னாளிலே எங்கள் ஆரணி பேரூர் சார்பாக எங்கள் பேரூர் செயலாளர் பி முத்து அவர்கள் தலைமையிலே பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி இந்த கழகத்தை தோற்றுவித்த அறிஞர் அண்ணா அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து இந்த சிறப்பான நிகழ்ச்சியை கொண்டாட என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். கூட்டணி இந்தியா கூட்டணி பணியாற்றிய அனைத்து கட்சிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.